Hi friends, இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்க்குறதுக்கு ஆன்டிக் மாதிரியே இருக்கக்கூடிய மேட் ஃபினிஷில் வரக்கூடிய jewellery கலெக்ஷன்ஸ் தாங்க. மேட் ஃபினிஷ் பொறுத்த வரைக்கும் பார்க்குறதுக்கு அப்படியே ஆன்டிக் மாதிரி இருக்கும். ரேட் வைஸ் பார்க்கும்போது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் பார்ப்போம் நம்ம. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் காம்போ மாதிரி செட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஹாரம் ப்ளஸ் நெக்லஸ் அந்த மாதிரி கூட உங்களுக்கு ஆப்ஷன் வேணும்னா எடுத்துக்கலாம். ஹாரம் மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம், நெக்லஸ் மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து காம்போவாக எப்படி செட் பண்ணி போடணுங்கிற மாதிரி இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வந்து புக்கிங் போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வச்ச மாதிரியான ஒரு லாங் ஹாரம் பேட்டர்ன். உங்களுக்கு கீழே ஃபுல்லாக இந்த மாதிரி கிறிஸ்டல் ஹேங்கிங் கொடுத்துருக்குறாங்க. சுற்றிலையும் உங்களுக்கு கெம்ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணிக்கிறாங்க. சென்டரில் லக்ஷ்மி இருக்குது. லக்ஷ்மி வச்ச மாதிரி இது ஃபுல்லாக ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த டாலர் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் பேட்டர்ன் வச்சு செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செயின் பேட்டர்ன், நல்ல லாங்கான ஹாரம். லென்த் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் வேணாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். நல்லாவே லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்குது. பேக் சைடு உங்களுக்கு ரோப் தான் வரும். ரோப் வேண்டாம், உங்களுக்கு பேக் சைடு வேணும்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும் உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான jewellery கலெக்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேட்சிங்காக இயரிங் வந்துடும். இயரிங் ஆல்சோ ஸோ ஸோ க்யூட்டான இயரிங். கீழே வந்து இதில் கிறிஸ்டல் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்காட்டி அதே மாதிரி கிறிஸ்டல் ஹேங்கிங்ஸ் வச்ச மாதிரி லக்ஷ்மி ஜும்கா. நார்மல் சைஸ், ரொம்ப பெரிய சைஸ் எல்லாம் கிடையாது உங்களுக்கு. ஸோ இந்த ஜும்கா ப்ளஸ் உங்களுக்கு ஹாரம் ப்ளஸ் ஜிம்காவோட ப்ரைஸ், ஒன்லி ஹாரம் ப்ளஸ் ஜிம்கா எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு eight hundred rupees plus shipping charges வருது. எட்நூறுரூபா தான் வருது இந்த ஹாரம் ப்ளஸ் இயரிங்கோட ப்ரைஸு. நல்லா ஃபுல்லாக ஒர்க் பேட்டர்ன் வச்ச மாதிரி தான் உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்கும். பார்க்குறதுக்கு அச்சசல் ஆன்டிக் மாதிரியே இருக்கும். பட் இது மேட் ஃபினிஷில் வரக்கூடிய jewellery பேட்டர்ன். இந்த வீடியோவில் பார்க்கும்போது என்ன கலரில் பார்க்குறீங்களோ அதே கலரில் தான் நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க இந்த ஹாரம் ப்ளஸ் இயரிங்கோட ப்ரைஸு. இப்போ இந்த ஹாரம்க்கு காம்போவாக நெக்லஸ் செட் பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நெக்லஸ் வேணுங்கிறவங்க நெக்லஸோட செட்டாக கூட எடுக்கலாம். ஹாரம் வித் நெக்லஸ் செட்டாக எடுக்கிறவங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் இல்லாமல் நான் பண்ணி கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாரம், இதுக்கு செட்டாக எந்த மாதிரி நெக்லஸ் போடலான்னு நான் ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கேன். அதே மாதிரி லக்ஷ்மி பேட்டர்ன் கொடுத்த மாதிரியான பென்டென்ட் உங்களுக்கு செயின் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வருது.
இப்போ இந்த நெக்லஸ் போட்டு இதுக்கு வந்து மேட்சாக இந்த ஹாரம் போடலாம். பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கும். இந்த நெக்லஸ்க்கும் இயரிங் வரும். ரெண்டு செட்டு இயரிங் உங்களுக்கு கிடச்சிரும். நெக்லஸ்க்கான இயரிங் ஆல்சோ ரொம்ப ரொம்ப க்யூட்டான இயரிங், சிம்பிளாக இருக்குது. ஒரே ஒரு லக்ஷ்மி, கீழே ஒரு ஹேங்கிங். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இயரிங் வருது. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஜிம்கா. ஸோ ரெண்டு set of earring plus Haram plus necklace எல்லாம் இந்த டோட்டல் செ செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருது. ஒன்லி இந்த நெக்லஸ் வித் இயரிங் எடுக்கிறீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க இதை கூட தனியாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பீசஸ் குவான்டிட்டி நிறையவே இருக்குது. ஸோ இந்த நெக்லஸ் பீஸ் தனியாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ஐநூறுரூபா வருது, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது நெக்லஸ் ப்ளஸ் இயரிங். ஹாரம் வித் இயரிங்னா எயிட் ஹண்ட்ரட். செட்டாக எடுக்கிறீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருது டோட்டல் செட்டோட ப்ரைஸு. ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். ஷிப்பிங் சார்ஜ் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுக்குறோம். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just thousand three hundred plus shipping total combo செட்டோட ப்ரைஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஹாரம் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் மேட் ஃபினிஷிங்கில் வரக்கூடியது தான். லக்ஷ்மி வச்ச மாதிரியான டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு நிறைய கார்விங் டிசைன்ஸ் கொடுத்து அப்படியே ஆன்டிக்கில் எப்படி ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இது மேட் ஃபினிஷில் வரக்கூடிய ஹாரம். ரேட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டில் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக பால்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எந்த கலர் பேட்டர்னும் இதில் கிடையாது. இதில் வந்து கீழே கோல்டன் பால்ஸ் தொங்குற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு கிறிஸ்டல் தொங்குற மாடல் பிடிக்காது. ஸோ கிறிஸ்டல் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கோல்டன் பால்ஸில் வேணும்னா இந்த பேட்டர்ன் எடுத்துக்கலாம். இந்த ஹாரமோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுக்கும் க்யூட்டான ஜிம்கா பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜிம்கா பேட்டர்ன், அதில் கோல்டன் பால்ஸ் ஹேங் ஆகியிருக்காங்காட்டி இதுலேயும் கோல்டன் பால்ஸ் ஹேங் ஆகி நார்மல் சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ் எல்லாம் கிடையாது. நார்மல் சைஸ் ஜிம்கா வித் உங்களுக்கு இந்த ஹாரமோட price eight hundred plus shipping வருங்க. இதுக்கு நான் நெக்லஸ் பேட்டர்ன் வந்து செட் பண்ணிக்கிற காம்போவாக காம்போவாக எடுக்கிறீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுப்போம். இந்த காம்போ செட்டில் வரக்கூடிய நெக்லஸே நல்லா மூவ் ஆன பேட்டர்ன் தான். நெக்லஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. அதே லக்ஷ்மி வச்ச மாதிரி தான். இந்த நெக்லஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கும். இந்த நெக்லஸ் ப்ளஸ் ஹாரம். இந்த நெக்லஸ்க்கும் சேம் உங்களுக்கு வந்து ஜிம்கா தான், பட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஜிம்கா.
அது வந்து லக்ஷ்மி வச்ச மாதிரி ஜிம்கா. இதில் எந்த வித உருவமும் இருக்காது. பிளெயின் ஜிம்கா பேட்டர்னு. இதுக்கு செட்டாக இந்த ஜிம்கா வருது. ஸோ பார்த்தீங்கன்னா ஹாரம், நெக்லஸ், ரெண்டு செட்டு இயரிங் எல்லாம் சேர்த்தே ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் வருது. ஒன்லி இந்த நெக்லஸ் வித் இயரிங் வேணாலும் தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் வருது. இந்த நெக்லஸ் வித் இயரிங்கோட ப்ரைஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வருது. தனியாக வேணாலும் தனியாக எடுத்துக்கலாம். ஹாரமோட ப்ரைஸ் எயிட் ஹண்ட்ரட், நெக்லஸோட ப்ரைஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். ரெண்டும் சேர்த்து செட்டாக எடுக்கும்போது thousand three hundred. Free shipping all over India. India pan India ஃபுல்லாமே நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு செட்டு இயரிங் ப்ளஸ் உங்களுக்கு இந்த செட் டோட்டல் செட்டோட price only thousand three hundred. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்த காம்போ செட்டு ரெண்டுமே லக்ஷ்மி வச்ச மாதிரி பேட்டர்ன் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித உருவமும் இல்லாத மாதிரியான பேட்டர்ன், லக்ஷ்மி இல்லாமல் உருவம் இல்லாமல் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன். எந்த உருவமுமே இருக்காது. ஜஸ்ட் கெம் ஸ்டோனில் ஒரு ஃப்ளவர் டிசைன் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் வருது. இது வந்து சேம் நம்ம போன ஹாரமில் பார்த்த மாதிரியே உங்களுக்கு வந்து செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு மேட்சிங்காக இயரிங் ஆல்சோ அவைலபிள். இதில் வந்து கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ஜிம்காலையும் கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் தான் வருது. கெம்பில் வந்து ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க இந்த இடத்துல. ஸோ அதே கெம்ப் ஒர்க் பேட்டர்ன் கொடுத்து உங்களுக்கு ஜிம்கா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேட்சிங்கான ஜிம்கா. இந்த ஹாரமோட ப்ரைஸும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது உங்களுக்கு. இதுக்கு நான் ஒரு நெக்லஸ் வச்சு காம்போ செட் பண்ணியிருக்கிறேன். என்ன நெக்லஸ்ன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சேம் அதே மாதிரி உருவம் இல்லாத மாதிரியான பேட்டர்ன். இது நல்லா லாங்காக வர மாதிரியான நெக்லஸ். இது நெக்லஸ்ன்னு சொல்ல முடியாது, ஷார்ட் ஆரம் வெரைட்டி. காம்போவாக போடணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக போடலாம். சூப்பர் பேட்டர்ன் இது. ஆக்சுவலாக ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கெம் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல மூணு கோல்டன் பால்ஸ் வச்சு செயின் நல்லா லென்த்தியாக இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் தாராளமாக இதை அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். பார்த்தீங்கன்னா இது இப்படி வரும் செட்டு. போடும்போது இது இந்த மாதிரி இருக்கும். மேலே வந்து இந்த நெக்லஸ் வரும், கீழே இந்த ஹாரம் வரும். இந்த நெக்லஸ்க்கும் மேட்சான இயரிங் அவைலபிளாக தான் இருக்குது. சேம் இதே ஜிம்கா பேட்டர்ன் தான். இதில் க்ரீன் கலந்த மாதிரி ஜிம்கா வித்தியாசமாக இருக்கும். இதுக்கான ஜிம்கா வேறு மாதிரி இருக்கும், அதுக்கான ஜிம்கா வேறு மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்லஸ்க்கு உண்டான ஜிம்கா.
இது வந்து பார்த்திங்கன்னா ஹாரம்க்கு உண்டான ஜிம்கா. ரெண்டுமே வந்து ஸ்டட்டு வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். ரெண்டுமே நார்மல் சைஸ் ஜிம்கா தான். ரெண்டுலேயுமே கோல்டன் பால்ஸ் வந்து ஹேங்கிங் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டு set jhumka plus necklace plus haram, இதெல்லாம் டோட்டல் செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. இந்த நெக்லஸ் மட்டும் தனியாக வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் நான் தனியாக சொல்லிடுறேன். இந்த நெக்லஸ் ப்ளஸ் இயரிங்கோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ருபீஸ், ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா வருது. இந்த டோட்டல் காம்போ செட் இப்படி செட்டாக எடுக்கிறீங்கன்னா ஷிப்பிங் காஸ்ட் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுக்குறோம். ஆல்ரெடி எல்லாமே ரொம்ப ரொம்ப ரேட் வந்து ரொம்ப கம்மி ரேட்டு தான். டோட்டல் காம்போ செட்டோட ப்ரைஸே உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வருது, ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் வருது. உங்களுக்கு பேக் சைடு இந்த மாதிரி த்ரெட் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா செயின் மாட்டணும்னா அதுக்கு சார்ஜபிள் தான். ஆல்ரெடி எல்லாமே அப்படியே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். பேக் செயின் போடணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வருங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Thousand five hundred free shipping all over India. காம்போவாக எடுக்கும்போது மட்டும்தான் ஷிப்பிங் சார்ஜ் இல்லாமல் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க காம்போவாக எடுத்துக்கலாம்.